இந்த வீடியோ யாருக்கோ ஒருத்தருக்கு அல்ல, இது நீங்க பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, உங்களை அவமதிச்சவங்க, நீங்க எந்த தவறுமே செய்யல, ஆனா நீங்க தான் செய்தீங்க என்று சொல்லி உங்க மேல ஒரு பழியை போட்டு அந்த இன்சிடென்ட்டை உங்களுடைய நினைவுல வைத்து வைத்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இதை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட பேச அவர் வாஞ்சி உள்ளவராக காணப்படுகிறார். உங்களுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க, நீங்க உங்களுக்கான ஒரு செட் ஆஃப் பீப்புள், இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க என்னை கைவிட மாட்டாங்க, இவங்க என்னோட ஃப்ரெண்டு, இவங்க என்னோட ஃபேமிலி, இப்படி சொல்லி நீங்க நிறைய பேரை நம்பி நம்பி அவங்களுக்கு நீங்க நிறைய நன்மைகளை செஞ்சிருக்கலாம். அவங்க நம்மளுக்கு தீமை நினைக்க மாட்டாங்க, என் ஃபேமிலியா நான் பாக்குறேன், இவங்க எப்படி எனக்கு தீமை செய்வாங்க, என்னோட ஃப்ரெண்டா பாக்குறேன், இவங்க எனக்கு தீமை செய்வாங்க, என் உடன்பிறப்பா நான் பாக்குறேன், இவங்க எப்படி எனக்கு தீமை செய்வாங்க, நான் அவங்களுக்கு நன்மை தான் செய்வேன், என்னுடைய குடும்பமா நான் இவங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க பல நாட்கள் எதை பத்தியும் நீங்க யோசிக்காம அவங்களுக்கு நன்மையை மாத்திரம் செய்து கொண்டிருக்கிற ஒரு நபராக நீங்க காணப்பட்டிருக்கலாம். ஆனா உங்களுக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டுமாக இருக்கலாம். நிறைய விஷயம் நீங்க ஏமாந்து உங்களை முக்கியமா உங்களை நம்பி இருக்கிறவங்க மூலமா நீங்க நிறைய தோல்விகளை நீங்க சந்தித்திருக்கலாம். உங்களோட ஃப்ரெண்டை நம்பி நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம். இல்ல உங்க கணவருக்கு தெரியாம உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் அவங்க கஷ்டத்துல இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு பணம் கொடுக்கலாம் என்று சொல்லி நீங்க கொடுத்து, ஆனா இப்போ அவங்க தராம இதனால உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்குள்ள உங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளால நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க பண்ணது நான் உதவிதான் பண்ணேன், ஆனா எனக்கு அது ஒரு உபத்திரமா மாறி இருக்கே, இதனால நான் என்ன பண்ண போறேன், எனக்கு இதுக்கு ஒரு வழியே இல்லையா என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். நான் எதுவுமே பண்ணல, நான் அமைதியா தான் இருக்கேன், நான் இப்போ என்னோட வீட்டுல நான் எதுவுமே நான் பண்ண மாட்டேங்கிறேன், அமைதியா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் என்னை வந்து உடைச்சிக்கிட்டே இருக்காங்க, என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, என்னை வார்த்தையினால் நொறுங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் இது எப்படி ஓவர் கம் பண்றதுனே எனக்கு தெரியல என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டே இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் இந்த வார்த்தையை சொல்றார். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். நீங்க ஒரு சிறையிருப்பான ஒரு சூழ்நிலையில நீங்க போய் கொண்டு இருக்கிறீங்க. நீங்க செய்கிற எல்லாவற்றிலும் ஒரு தோல்வியை மட்டும் நீங்க பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. ஒரு டிப்ரெஷன், ஒரு எமோஷனலான ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நீங்க போய்கொண்டே இருக்கிறீங்க. என் கூட யாருமே இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய எந்த மனுஷருமே இல்லை, என்னோட கஷ்டத்தை சொல்லி அழக்கூட எனக்கு ஒரு நண்பர் இல்லை. ஏன்னா நான் சொன்னேன்னா அதுவே என்னை வந்து கிண்டல் செய்யறதுக்கும், அவங்க வந்து அது ஒரு பெரிய கண்டென்ட்டா எடுத்து என்னை வந்து டீஸ் பண்றதுக்கும் நானே வழிவகுக்கிற மாதிரி இருக்குமே. என்னோட கஷ்டத்தை நான் யார்கிட்ட தான் போய் புலம்புறது? சரி, என்னோட பேரண்ட்ஸ்ட சொன்னா அவங்க இன்னும் கஷ்டப்படுவாங்களே, நான் என்ன கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கேங்கிறத சொன்னா இதை நான் எப்படி ஹேண்டில் பண்றதுனே எனக்கு தெரியல நான் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன் என்று சொல்லி கலங்கியிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறார். உங்க பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறார். நீங்க அவரிடத்துல நீங்க என்ன உங்களோட இருதயத்துல ஃபீலிங்ஸ் இருக்கோ, என்ன விஷயம் உங்களை டிப்ரெஸ் ஆகிக்கொண்டே இருக்குதோ, சில இன்சிடென்ட் உங்களால மறக்கவே முடியலையா? உங்க ஃபேமிலியில உங்களை மதிக்காம உங்களை அவமானப்படுத்தி சில விஷயங்கள் உங்களை நடந்து அது உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்குதா? அந்த இன்சிடென்ட் நீங்க மறக்கணும்னு நினைச்சு நீங்க சில விஷயம் பண்ணாலும் அது உங்க இருதயத்துல ஓடிக்கொண்டே இருக்குதா? இது எல்லாத்தையும் அவரிடத்துல கொண்டு போய் விடணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீ இனிமேல் பாரத்தை சுமக்க கூடாது, எல்லாத்தையும் என்கிட்ட நீ விட்டுறணும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் ஆண்டவர் இந்த வீடியோ மூலமா உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் மகளே, நீ தனியாக அல்ல, உன்னை கைவிடுவதற்காக அல்ல, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ என்ன கோ த்ரூ பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். எனக்கு மறைவா ஒன்றுமே இல்லை. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை அற்பமா என்னென்ன உங்க மத்தியில நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாள்ல இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த வந்து சத்துருவானவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டம்ப் பண்ணி அவன் வச்சு கொண்டு இருக்கிறான். இதுல இருந்து நம்ம மேற்கொள்ளணும். அதாவது அவருடைய வார்த்தையினால இந்த வார்த்தையை நம்மளோட டிப்ரெஷனே நம்ம சிந்தித்து கொண்டே இருந்தோம்னா நம்ம கீழே போய்கிட்டே இருக்கோம். கர்த்தர் நம்மளை வந்து எதிர்த்தவர்கள் முன் தேவன் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லியே கர்த்தர் இந்த நாள்ல உங்களை வாக்கு கொடுக்கிறார். உன்னை எதிர்த்தவர்கள் முன்பாக நான் உன்னை உயர்த்த போகிறேன். உன்னை யாரெல்லாம் பகைச்சாங்களோ அவங்க முன்னாக நான் உன்னை உயர்த்த போகிறேன். உன்னை ஒரு உயர்ந்த ஸ்தலத்துல நான் வைக்க போகிறேன். இன்று நீ உன்னுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் என்னோட பாதத்துல நீ வைத்து விடு, நான் உன்னை உயர்த்தக்கூடிய நேரம் வந்தது என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு இன்று வாக்கு கொடுக்கிறார். நம்ம வேதத்துல ஒரு இன்சிடென்ட்டை நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி தான் யோசேப்பு. அவர் யாக்கோபோட ரொம்ப பிரியமான ஒரு மகனாக காணப்பட்டார். நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோடே பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். அவர் தன்னோட தகப்பனோட செல்ல பிள்ளையா அவர் இருக்கிறத கூட இருந்த சகோதரர்கள் பார்த்து பகைக்கிறாங்க. இவன் வந்து நம்ம அப்பாவுக்கு இவன் மட்டும் ரொம்ப பிரியமா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்துலயுமே இப்போ வீட்டில் 2 பசங்க இருக்காங்கன்னா ஒருத்தரோட ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பாங்க, இன்னொரு அப்பாவுக்கு இன்னொரு பையன் வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிறது ஒரு பகையை மற்ற சகோதரர் மத்தியில் ஒரு பகையை உருவாக்குற ஒரு சூழ்நிலையாக மாறுது.
செகண்டா அப்படி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆண்டவர் அவர் வந்து அவங்க அப்பா வந்து பலவர் அங்கேயும் வந்து அவருக்கு கொடுக்கறத நம்ம வந்து பார்க்குறோம். அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பலவன் அங்கேயும் கொடுக்குறாங்க. இதனால அவங்களுடைய சகோதரர் எல்லாருமே பகைக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் எல்லாமே நடக்குது. இப்போது இவரை வந்து விற்று போடுறதுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு வெறுப்பான ஒரு சூழ்நிலை, ஒரு விஷயம் வந்து நடக்குது. இப்போது விற்று போடுறாங்க. இப்போ எகிப்து தேசத்துக்கு போயிடுறாரு. அதாவது அவர் ரொம்ப செல்லமாக இருந்தவர் ஏதோ ஒன்றுமே தெரியாத ஒரு இடத்துக்கு, ஒரு சிறை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு, ஒரு வனாந்திரம் போன்ற ஒரு பாதைக்கு அவர் தள்ளப்படுறாரு. இப்போ அங்கேயுமே என்னன்னா, ஆண்டவர் அவர் போகிற, நீங்கள் அந்த வசனம் வாசிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வாசிக்கலாம். 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவர் காரிய சித்தையுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. இந்த இதுல நம்ம பார்த்தோம்னா, அவன் செய்யறத கர்த்தர் வந்து யோசேப்போடு கூட இருக்கிறார். அதாவது ஒரு வனாந்திரமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் என்ன பண்றாருன்னா யோசேப்போடு கூட இருக்கிறாரு. இப்போதான் அவருக்கு ஒரு ப்ராப்ளம் வருது. அதாவது ஒரு பாவமான ஒரு சூழ்நிலை வருது. போர்த்திபாரோட மனைவி வந்து அவரை தப்பா இது பண்ணும்போது அவர் அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு ஓடுறாரு. அவர் விட்டுட்டு ஓடினாலும் அவரை வந்து பாருங்க, அவருக்கு ஒரு யோசேப்பு பாருங்க, அவருக்கு ஒரு கனவு இருக்கு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, குழியில போட்டாங்க. இப்போ உண்மையா இருக்கிறாரு. அவரை கொண்டு போய் எங்க போட்டாங்க, சிறையில போட்டுட்டாங்க. இப்போ சிறையிலையுமே அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதவிதான் செய்யறாரு. பானபாத்திரக்காரனுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுக்கு அர்த்தம் சொல்லி அவர் அங்க சிறையில இருக்கிறாரு. இப்போ ராஜாவுக்கு ஒரு கனவு வரும்போது அது எல்லார்ட்டையுமே கேட்காங்க, யாருக்குமே தெரியல. ஆனா பானபாத்திரனுக்கு சொல்லியிருக்காரு, அப்படிதானே, கனவுக்கு அர்த்தம் சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட நினைவுல இருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறந்துட்டார். உதவியும் செஞ்சு பானபாத்திரனுக்கு உதவி செஞ்சிருக்காரு. ஆனா அவரும் என்ன செஞ்சுட்டாரு, மறந்துட்டார். இப்போ எல்லா இடத்துலயும் அவர் ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவர் இருக்கிறார். ஆனால் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அப்படிதானே? நம்ம அதை வாசிக்கலாம். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அப்போது பானபாத்திரக்காரன் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. இதுக்கு அதாவது எனக்கு வந்து யோசேப்பு இப்படி அர்த்தம் சொல்லியிருக்கா, நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ அவர் வந்து அர்த்தம் சொல்றாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 40, 41, 42 இந்த 3 அதிகாரத்தையும் நீங்க வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அர்த்தம் சொல்றனால ஆண்டவர் அதாவது ஒரு சிறையான ஒரு சூழ்நிலை எல்லா மனுஷங்களுமே டிராவல் பண்ணுவோம். என் சத்துரு முன்னாடி நான் ஒடுங்கிட்டேனே, நான் நொறுக்கப்பட்டுட்டேனே, நான் கீழே விழுந்துட்டேனே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே நம்மளுக்கு அந்த ஃபீல் வரும். ஆனா இங்க பாருங்க, ஆண்டவர் எப்படி உயர்த்துறான்னு பாருங்க. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய், உன் வாக்கின்படி என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனா இருப்பேன் என்றார்.
அதாவது பார்வோன் தன் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து. அதை நீங்க ஃபுல்லா வாசிங்கன்னா நல்லா அழகா இருக்கும். இப்போ ஃபுல் பவருமே கொடுத்தாச்சு, நான் உனக்கு மேல இருக்கேன், ஆனா ஃபுல் கண்ட்ரோல் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி எகிப்தை ஆள்றதுக்கான ஒரு வாய்ப்பா ஆண்டவர் கொடுக்குறார். இப்போ சிறைச்சாலையில இருக்கிறவனுக்கு தெரியுமா நம்ம இவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வருவோம், அது வேற ஒரு பிளேஸ்க்கு, அப்போ தேசத்துக்கு. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம கற்றுக்க வேண்டிய லெசன் என்னன்னா, உயர்வு கர்த்தரிடத்துலேருந்து தான் வருது. நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் 75ஆம் அதிகாரம் 6-7. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலுமிருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். இப்போ ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறது கர்த்தர். அப்போ சிறையிலிருந்த, அதாவது ஒரு நாள் சிறையிலிருந்து அரண்மனைக்கு யோசேப்பு உயர்த்தப்பட்டிருக்கான், அப்படிதானே? அப்போ தேவனிடமிருந்து தான் அந்த ஐஸ்வர்யம் வருது, அந்த கனம் வருது, அந்த மேன்மை வருது. அப்போ சத்துரு உங்களை ஒடுக்கும் போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க கவலைப்படாதீங்க. எந்த சூழ்நிலையில நினைத்து நீங்க கவலைப்படக்கூடாது. கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கான நேரம், காலம், சூழ்நிலை எல்லாவற்றையும் அமைத்து தான் இந்த வீடியோவை உங்களை பார்க்கும்படியான ஒரு வாய்ப்பை கட்டளையிட்டு இருக்கிறார். இந்த இடத்துல நம்ம முறுமுறுக்க கூடாது. இந்த சூழ்நிலையிலும் நம்ம பாவம் செய்யாதபடி நம்மளை பத்திரமா நம்ம காத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்காக தான் ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த வீடியோ மூலமாய் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ முடிவில் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்காக ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார். நீங்க இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. இப்போ நம்ம கண்களை மூடி நம்ம ப்ரேயர் பண்ண போறோம். ஏசு சுவாமி, அப்பா, மனுஷங்க சொன்ன வார்த்தைகள் என்னை காயப்படுத்தியிருக்கப்பா. ஆனால் நான் அந்த சூழ்நிலை நான் அமைதியாக இருந்திருக்கிறேன். அது எல்லாமே உங்களுடைய கரத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறீங்கப்பா. என்னை தாழ்த்த நினைத்த இடத்துல கர்த்தாவே நீர் என் தலையை உயர்த்துவீராக. என் சத்துரு முன்பாக நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது. என் வாழ்க்கை உமக்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையாக மாறட்டும்ப்பா. எல்லாரும் என்னை கண் நிமிர்ந்து பார்க்கும்படியாக, தலை நிமிர்ந்து பார்க்கும்படியாக அப்பா ஒரு சூழ்நிலை நீர் உருவாக்கி கொடுப்பீராக. நான் எப்பொழுதும் இப்படி தாழ்ந்த சூழ்நிலை நான் இருக்கக்கூடாது. என் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் நீர் என்னை உயர்த்துவீராக. நான் செய்த எல்லா குற்றங்களையும் அப்பா, என்னை கஷ்டப்படுத்தினவங்க, என்னை காயப்படுத்தினவங்க எல்லாரையும் ஆண்டவரே நான் மன்னிக்கிறேன். இனிமேல் அது என்னுடைய இருதயத்திலையும் என்னுடைய சிந்தனையிலையும் அதை ஆளுகை செய்யக்கூடாது. நீங்கள் என்னை ஆளுகை செய்யணும்ப்பா. நான் உம்மை விடுதலையாய் உம்மை ஆராதிக்கணும். என்னுடைய இருதயத்தை நான் இனிமேல் பாரமாக வச்சுக்க கூடாது. என்னுடைய கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் நான் வைக்கிறேன். இனி நான் உமக்கு பிரியமானதுபடி மாத்திரம் செய்ய கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இனி எந்த வார்த்தைகளும் என்னை காயப்படுத்தக்கூடாது.
நானும் பிறரை காயப்படுத்தக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நீங்க என்னை ஆண்டவரே மாற்றுவீராக, நீங்க என்னை உயர்த்துவீராக. உம்மை போல கர்த்தர் என்னை மாற்ற வேண்டுமாறு ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, யோசேப்பு ஆண்டவரே ஸ்தோத்திரம், தரிசனம் இருந்ததுப்பா, கனவு இருந்துச்சு ராஜா. ஆனா அவனை குழியில போட்டுட்டாங்க ராஜா. ஆண்டவரே, உண்மையா இருந்த மனுஷன் ராஜா, ஆனா ஆண்டவரே சிறையில போட்டாங்க ராஜா. அப்பா உதவி செஞ்சாருப்பா, ஆனா அவரை மறந்துட்டாங்க ராஜா. அதே மாதிரி தான் சூழ்நிலையில தான்ப்பா நான் இருக்கேன். அப்பா, நான் ஒரு நல்ல ஒரு ஆண்டவரே லைஃப் வாழ்ந்துட்டு நான் என்னோட மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட லைஃபே வேற மாதிரி இருக்கு, என்னால் இங்கே சர்வே பண்ண முடியல என்று சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. அப்பா, அவங்களுடைய சிறையிருப்பிலிருந்து கர்த்தாவே அவங்களுடைய லைஃப், அவங்க குடும்பமாய் சந்தோஷமாய் வாழ ஆண்டவரே, அவர்களுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவங்களை பகைத்தவர்கள், அவர்களை நிந்தித்தவர்கள் முன்பாக அவங்களுடைய தலை நிமிரப்பட கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஒரு வேலை இல்லாமல் ஆண்டவரே வேலை செய்கிற இடத்துல கூட அவங்க ஒரு மாதிரி ஆண்டவரே அவங்களை அவமதித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் நீர் அவர்களை உயர்த்துவீராக. ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவீராக. நீங்க அவர்களோடு கூட இருந்து நீர் கர்த்தர் ஆளுகை செய்வீராக. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பு அவர்களோடு கூட இருக்கட்டும் ராஜா. கர்த்தர் ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி உன் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இந்த வார்த்தையின்படி அவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் உயர்த்தப்படட்டும் ராஜா. அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ராஜா. நீர்தான் ஆண்டவரே அற்புதம் செய்திருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே உணர கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாக கர்த்தர் ஆண்டவரே அற்புதங்களை செய்வீராக. கர்த்தர் நீர் உயர்த்தப் போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இந்த வார்த்தைகள் உங்களுக்காக தான் கர்த்தர் பேசி கொண்டிருந்தார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசமாக இந்த வீடியோவை நீங்கள் போட்டு போட்டு கேட்டு பாருங்க. யோசேப்போட வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, கர்த்தர் அவரை எப்படி உயர்த்தினார். அதாவது ராஜாக்கு அடுத்து ஃபுல் பவருமே அவர் கையில தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு உயர்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் காத்திருக்கிறார். உங்களை எதிர்த்தவங்க முன்பாக கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். இது வாக்கு தத்துவம். இந்த 2026 கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கு தத்தம். இதை நீங்கள் விசுவாசமாக அந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் என்னை உயர்த்துவீங்க. யோசேப்பு எப்படி உயர்த்தப்பட்டாரோ அதே போல் என்னை உயர்த்துவீங்க. நான் சிறைச்சாலையில் இருப்பது போல் இப்போ காணப்படலாம், ஆனால் நீங்கள் என்னை உயர்த்த போறீங்க. இனி இதற்கு தாமதம் இல்லை ராஜா, நீங்கள் என்னை உயர்த்துறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை காணும்படியான ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். ஒரு திறந்த வாசலை உண்டு பண்ணுவார். நீங்கள் எதிர்பார்க்காத சமயத்துல அந்த விஷயங்கள் நடக்கும். தாமதமாக இருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நடக்கும். கர்த்தர் அதை நேர்த்தியாய் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன்.
இந்த வீடியோவை நீங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்களுக்கு, இந்த சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா இது ஆண்டவர் அவங்களோடு கூட பேசுகிற வார்த்தையாக இருக்கும் பொழுது அவங்களோட டிப்ரெஷன்லேருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தர் யோசேப்பு போல ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கிறது காத்திருக்கிறார். அதனால் நீங்கள் இது உங்களால் முடிஞ்ச ஒரு ஊழியமாக நீங்கள் நினச்சி செய்யுங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாகவும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாகவும் இதை அறியாத, தேவனை அறியாத பல பேர் இதை பார்க்கும்படியாக ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் முடிஞ்ச ஒரு உதவியாக நம்ம நினச்சிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு இருக்கீங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். இது வந்து நம்ம ஒரு ஃபேமுக்காகவோ நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்ல. இது தேவனுடைய திட்டத்தின்படி, அதாவது இதை ஆரம்பிக்கணும், இதை எப்படி கொண்டு போகணும், எல்லாமே அவரோட லீடிங் படி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒவ்வொருத்தரும் ஆட் ஆக, சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆக ஆட் ஆக நாங்கள் வந்து இதுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் உங்களுக்கு சில ஜெப குறிப்புகள், உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஜெபிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதில் மெயில் ஐடி நாங்கள் வந்து எங்களோட கமெண்ட் செக்ஷன்லேயே நாங்கள் பின் பண்ணுறோம், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் போடுறோம். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து உங்களோட ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறோம். இன்னும் உங்களுக்கு ப்ரேயர் தேவைப்பட்டுனா நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம். இல்லை உங்களுக்கு இந்த மெசேஜ் ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா அப்படி நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் போடுங்க. இது மூலமாக இது அநேகருக்கு ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ஆசீர்வாதம் பெற்றிருப்பீங்க என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.